இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்ற ஒரு வார்த்தையை நாம் நீதிமொழியின் புஸ்தகத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். உலக வாழ்க்கையை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது அநேகர் மனிதர்களை நம்பி நம்பி ஏமாந்து போகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் எந்த ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறானோ அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீதிமானோ கர்த்தரை நம்புவான், நீதிமான் கர்த்தரை நம்பி பாடி புகழுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தரை நம்பி செயல்படுகின்ற பொழுது, நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தவான்களாய் நீதிமான்களாய் வாழுகின்ற பொழுது, ஆண்டவர் இந்த பூமிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் உங்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். உலக வாழ்க்கையிலே நாம் நம்பத்தக்க ஒரே ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நம்புவோம், செழிப்பான அனுபவங்களுக்குள்ளே கடந்து செல்வோம், ஆசீர்வாதமான வாழ்க்கையை சுதந்திரத்துக் கொள்ளுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த நாளில் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்ற வார்த்தையின்படி உம்மை நம்பி அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.